நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்க இந்த பழத்தோட பேர் miracle fruit, அதாவது அதிசய பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் ரொம்ப கவர்ச்சியாகவும் இருக்குது. இந்த பழம் சர்க்கரை நோயாளிகளுக்கு பெரிதும் பயனுள்ளதாக இருக்குது. ஏன் அப்படின்னா சர்க்கரை நோயாளிகள் இனிப்பான எந்த உணவையும் சாப்பிடக்கூடாது. ஏன்னா சர்க்கரை நோய் அதிகமாயிடுறனால அவங்க மயக்க நிலைமைக்கு போவாங்க. அதனால் இனிப்பான எதையுமே சாப்பிடாம ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால் இந்த பழத்தில் ஒன்றே ஒன்று எடுத்து அவங்க வாயில் போட்டு மென்று சாப்பிட்டாங்க அப்படின்னா அடுத்த 4 மணி நேரம் வரைக்கும் அவங்களால எதையுமே சாப்பிட முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு எலுமிச்சம் பழத்தை ரெண்டாக கட் பண்ணி அதில் உள்ள சாறு எடுத்து அவங்க நாக்கில் விட்டால் கூட அவங்களுக்கு அந்த புளிப்பு தெரியாது, ரொம்ப இனிப்பாக தான் தெரியும். காரணம் என்ன அப்படின்னா இந்த அதிசய பழம்ல உள்ள சத்துக்கள், அதோட டேஸ்ட்டு அந்த நாக்கில் ஒட்டி இருக்கிறனால 4 மணி நேரத்துக்கு அவங்களால எது வேணுனாலும் ஆசைப்பட்டது சாப்பிட்டுக்கலாம். வெறும் தண்ணீர் குடித்தா கூட அவங்களால இனிப்பாக உணர முடியும். ஒரு தேநீர் குடிக்கணும் அப்படின்னாலும் அவங்களால சர்க்கரை போட்டு நார்மலாக சாப்பிட முடியாது சர்க்கரை நோயாளிகளுக்கு. அதனால் நார்மலாக தேநீர் அவங்க ரெடி பண்ணிவிட்டு அப்படியே குடிச்சிட்டாலே போதும், சர்க்கரை எதுவுமே யூஸ் பண்ணிக்க வேண்டாம். அதனால் சுகர் பேஷண்ட்ஸ்க்கு இந்த பழங்கள் பயன்படுது.